இன்ட்ரா we டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், நாலு முப்பது நாலு ஐம்பது மார்க்கெட்டு, வெறும் மூணு லட்சம் எழுபதாயிரத்துக்கு குத்தலாம். நம்புவீங்களா? நம்புவீங்களா? வெறும் ரெண்டு லட்சத்துக்கு வந்துட்டு குத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு சூப்பர் ஏசி, புது கூண்டு போட்டு புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசாதமா இருக்கும். வெறும் ரெண்டு நாற்பது குத்தலாம். கூண்டு காட்டுறோம் பாருங்க. இதே மாதிரி வேணும்னாலும் ரெண்டு ரூபா பட்ஜெட்ல இருந்து புட்ரக் வண்டி வேணுமா சரவணா கார்ஸ் வாங்க. இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன்ல இந்த வண்டியை யாரால தர முடியாது. என்கிட்ட காசே கிடையாது, ஃபுல் லோன் வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. எனக்கு புது வண்டி வேணும் அப்படின்றவங்க ஷோரூம் போகாதீங்க, நீங்க சரவணா கார்ஸுக்கு வாங்க. வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஒரு வண்டி ஒன்று வந்திருக்கு. இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு, புது வண்டி. அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார்ஸ்ல சரவணன் பேசுறேன். இது சரவணா கார்ஸ் எங்க இருக்குன்னா அம்பத்தூர் சென்னை சூரப்பேட்டில் இருக்கு சரவணா கார்ஸ். உங்களுக்கு புட்ரக் வண்டி வேணுமா? நம்ம கிட்ட நிறைய வண்டி வந்திருக்கு, நிறைய கரெக்ஷன் வந்திருக்கு. கூண்டு வேண்டியனாலும் புட்ரக் பண்ணி தரலாம். நிறைய பேர் போட்டோஸ் அனுப்புங்க, லொக்கேஷன் அனுப்புறீங்க. போட்டோஸ் அனுப்புனா அந்த வண்டி முடிஞ்சிடுது. லொக்கேஷன் மட்டும் அனுப்புறேன், நேரில் வாங்க. சார் என்னால் ஒன்றரை லட்சம் தான் வண்டி வேணும், பண்ணி தரேன் வாங்க. சார் எனக்கு ஒரு நாள் மூணு லட்சம் வேணும், பண்ணி தரேன் வாங்க. சார் எனக்கு லோன் வேணும், புட்ரக் வேணும், பண்ணி தரேன் வாங்க. உங்களுக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் சொல்லுங்க, என்னால் என்ன முடியுதோ கண்டிப்பாக பண்ணித்தரேன். என்கிட்ட பணமே இல்லை, புட்ரக் வண்டி வேணும் அப்படின்னாலும் சரவணா கார்ஸுக்கு வாங்க. என்னால் உங்களுக்கு தேவை என்ன பண்ண பண்ணித்தரேன். அதே மாதிரி லேட்டஸ்ட் வண்டிங்க நம்மகிட்ட பத்தாயிரம் கிலோமீட்டர், ஏழாயிரம் கிலோமீட்டர், ஆறாயிரம் கிலோமீட்டர் நம்ம நிறைய இருக்குது. தோஸ்ட்டு, பொலோரோ, படா தோஸ்ட்டு, எந்த வண்டி வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் கேட்குற மற்ற டீலர்கிட்ட வண்டிங்க இருக்குது, என்கிட்ட வண்டினாலும் வெளில அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன். எந்த வித கமிஷனும் கிடையாது. டேரெக்டாக பேசி டேரெக்டாக செட்டில்மெண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். என்னை நம்பி வாங்க. என்னால் வர என்ன பண்ண பண்ணித்தரேன். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன பண்ண பண்ணித்தரேன் வந்து பாருங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இருபத்தோரு மாதம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயர் நல்லா இருக்கு வண்டி, சீட்லாம் புதுசாக தைச்சிருக்கு, இன்ஜின் மணி மாதிரி இருக்குது. டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டி, அரைபாடி வண்டி, வெறும் ரெண்டு நாற்பது குத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி குத்தலாம். இந்த வண்டியை ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. சரவணா கார்ஸில் வண்ணமேலுக்காக இந்த வண்டியை வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு குத்தலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன பண்ண பண்ணி தரேன். சரவணா கார்ஸை சொல்கிற வச்சு நினைக்கிறேன்னா என்கிட்ட வண்டி ஜாஸ்தியாக இருக்கும் எப்பவுமே. அதனால் மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பாருங்க. சார் நல்லா இருந்தால் எடுத்துங்க. டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த நூறு கிலோமீட்டர் ஓட்டி எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. நம்புவீங்களா? நம்புவீங்களா? வெறும் ரெண்டு லட்சத்துக்கு வந்துட்டு கொடுத்துலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு சூப்பர் ஏசி, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஐம்பதாயிரத்து வாங்கினாலும் சரி, அஞ்சு லட்சம் வாங்கினாலும் சரி, சரவணா கார்ஸில் நூறு கிலோமீட்டர் ரயில் இருக்குது. ஆனால் யாருமே வந்து நான் என்கிட்ட வண்டி இந்த மாதம் ஒரு பத்து வண்டி விற்றுருப்பேன். எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா டைம் ஆகுது டைம் ஆகுது, நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், கம்பெனி விடணும் அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர இந்த ட்ரெயில் யாரும் ஓட்டுறதே கிடையாது. நான் என்ன கேட்குறேன், நூறு கிலோமீட்டர் ரயில் இருக்குது, ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, நூறு கிலோமீட்டர் ஓடுங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க.
நல்லா நல்லா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். வெறும் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கையில் கொடுத்துடலாம். சூப்பர் ஏசி இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. புது டயரு, புது பாடி, புது தொட்டி, புதுசாக பாடி கட்டின வண்டி வெறும் ரெண்டு லட்சத்துக்கு கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், வெறும் ரெண்டு லட்சத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன பண்ண படுத்துறேன் வந்து பாருங்க. கூண்டு வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். பதினாறு மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். கூண்டு வந்து புதுசாக கூண்டு கட்டினது, சீட்டு, பாடி, இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். எந்த வண்டி வந்தாலும் சரி, நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கினாலும் சரி, அஞ்சு லட்சத்துக்கு வாங்கினாலும் சரி, இல்லை ஏழு லட்சம் வண்டி வாங்கினாலும் சரி, எந்த வண்டியாக இருந்தாலும் நூறு கிலோமீட்டர் ரயில் இருக்குது. ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க. இப்போ ஏழாம் தேதி வண்டி வர ரெடிங்களா, ஆறாம் தேதி காலைல வாங்க, நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க. எந்த டீலருக்குமே நல்லா இருக்காலாம் தெரியாது. வண்டி நாங்கள் ப்ரொடக்ட் பண்ணுறது கிடையாது. ஜஸ்ட்டு பழைய வண்டி வாங்குகிறோம், விற்கிறோம். டெய்லியும் ஒரு லிட்டர் ஆயில் ஊற்றி ஊற்றி ஓட்டுவாங்க, எங்கிட்ட சொல்ல மாட்டாங்க. லோடு வச்சா பிரித்து ஏறாது, எங்கிட்ட சொல்லாமல் இதுதான் போவாங்க. எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஓட்டுறது நல்லா இருக்கும். ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டினா தான் வண்டியோட பொசிஷன் தெரியும். நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூப்பிட்டாங்க, செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா சூப்பர் ஏசி வண்டி குவாலிட்டியா இருக்கும். புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு ரெண்டு தொண்ணூறு கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்கு. புட்ரக் மாதிரி ரெண்டு சைடு கட் பண்ணி இருக்கு பாருங்க. வெறும் ரெண்டு தொண்ணூறு கொடுத்துடலாம். நீங்க வரும்போது இந்த வண்டி முடிஞ்சிச்சுன்னா, நேத்தே ஒருத்தர் பார்த்தாரு, இந்த வண்டி முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வண்டி முடிஞ்சாலும் இதே மாதிரி உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துடலாம். இதே மாதிரி கூண்டு, இதே மாதிரி ஃபுட்ரக் மாதிரி ஒரு அஞ்சு நாளில் உங்களுக்கு இந்த ஃபுட்ரக் மாதிரி நாங்கள் கட் பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரி வேணும்னாலும் ரெண்டு ரூபா பட்ஜெட்லேருந்து மூணு மூன்றரை வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஃபுட்ரக் வண்டி வேணுமா சரவணா கார்ஸ் வாங்க. இந்த வண்டி ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், இது முடிய தருவாயில் இருக்குது. இதே மாதிரி வேற வண்டி நம்ம ஃபுட்ரக் வண்டி இதே மாதிரி கட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வேணாலும் இதே மாதிரி கொடுத்துடலாம். மூணு லட்சத்துக்கு வேணும் இதே மாதிரி கொடுத்துடலாம். வண்டி தகுந்த பொருளாக இருக்கும். எந்த வண்டி எடுத்தாலும் மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. நூறு கிலோமீட்டர் ரயில் இருக்குது. டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன வர என்ன பண்ண பண்ணி தரேன் இந்த பாருங்க. இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன்ல இந்த வண்டியை யாரால தர முடியாது. புது வண்டி, வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி ஓடாத வண்டி, வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டரு, இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி மணி மாதிரி இருக்கும். பத்தாயிரம் கிலோமீட்டரு. இந்த வண்டிக்கும் நூறு கிலோமீட்டர் ட்ரெயின் இருக்கு. நீங்கள் ஐம்பதாயிரத்து வண்டி எடுத்தாலும் சரி, அஞ்சு லட்சத்து வண்டி எடுத்தாலும் சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னைக்கு டெலிவரி எடுங்களோ ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க.
நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர். எனக்கு புது வண்டி வேணும் அப்படின்றவங்க ஷோரூம் போகாதீங்க, நீங்கள் சரவணா கார்ஸுக்கு வாங்க. வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் ஒரு வண்டி ஒன்று வந்திருக்கு. இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு, புது வண்டி, வெறும் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். எல்லாமே கரண்ட் பண்ணி சரண்டர் பண்ணி டிவி ஒன்று வச்சு பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏழாவது வரை என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா we டென்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபுல் லோன் பண்ணிக்கலாம். ஃபுல் லோனில் வண்டி வருதுன்னா வண்டி உங்களுக்கு நஷ்டம் தான் வரும். லோனில் வருது, லோனில் வருது, வண்டி எடுக்க லோனில் வருதுன்றது தான் நிறைய பேர் கான்செப்ட். நமக்கு ஏதோ வண்டி வருதுன்னா அனைவரும் நஷ்டம் தான் ஆகுறீங்க. வண்டி வேணும், நமக்கு லோடு இருக்கு, நமக்கு தகுதி இருக்கு. தகுதினா எல்லாருக்கும் தகுதி இருக்கும். இந்த வண்டி லோடு பணமும் நமக்கும் வருமானம் வர அளவுக்கு தகுதி இருக்கணும். இப்போ நமக்கு இந்த வண்டிக்கு ஒரு வண்டினா ஒரு ஒரு மூணு எழுபது கொடுத்தலாம்னு வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டு வருஷம் எஃப்சி வருஷங்கிறது நாலு இருபது நாலு முப்பது மார்க்கெட்டு, நாலு லட்சம் லோன் கொடுப்பாங்க. நான் ஒரு மூணு எழுபது வண்டி கொடுத்துருவோம். கம்மியாக எடுத்தோம், மார்ச் ஏ ரெண்டு கம்மியாக எடுக்கிற வண்டி கம்மியாக கொடுத்துருவோம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி மூணு எழுபது கொடுத்துடலாம். வெளியூர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன், வெளியூராக இருந்தால் ஒரு மூணு எண்பது கொடுத்துடலாம். ஒரு மூணு ஐம்பதுலேருந்து நாலு லட்சம் லோன் கொடுப்பாங்க. லோனுன்றது அது உங்களோட ப்ரொஃபைல் வச்சு கொடுக்குறது. நீங்கள் அதை வச்சு லோன் ஃபுல்லாக வருதான்னு கேட்காதீங்க. லோன் ஃபுல்லாக வரும், ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா வரும், ஐம்பதாயிரம் கம்மியாகும். லோனுன்றது உங்கள் ப்ரொஃபைலையும் வண்டியும் ஜாயின் பண்ணி தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வண்டி எடுத்து லோன் கட்ட முடியல அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேயுமே ஒரு இடமோ சொத்தோ இல்லை லைஃபே உங்களுக்கு போன மாதிரி தான், அது ஒரு கை உடஞ்ச மாதிரி தான் ஆகிடாது. அதனால் எனக்கு வாகனம் தேவை, என்னால் ஓட்டி கட்ட முடியும் சார், எனக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த லோடு இருக்குது, என்னால் வந்து எனக்கு சம்பாரிச்சு என் ஃபேமிலி போக என்னால் ஒரு பாஞ்சாயிரம் எடுத்து வைக்க முடியுன்றவங்க மட்டும் சரவணா கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி வெறும் மூணு எழுபது கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, மார்ச் ஏழு கம்மியாக ஏதோ கம்மியாக விற்கிறோம், ஏதோ வண்டி இன்ஜின் இஷ்யூ இருக்குன்னு நினைக்காதீங்க. வெறும் நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வெறும் நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு மூணு லட்சத்தி எழுபதாயிரத்து வண்டி கொடுத்துடலாம். இதே வின்ட்ரா இன்ட்ரா வீட்டன் நம்ம கிட்ட ஒரு நாலு வண்டி இருக்குது. இன்ட்ரா வீட்டனே நாலு வண்டி இருக்குது. கோயம்புத்தூர் வந்து ஒரு வண்டி வந்துட்டு இருக்காரு. இன்ட்ரா we thirty தான் நினைக்கிறேன். கால் பண்ணாரு, கடையன் வெயிட் பண்ணுறாரு. நான் யூடியூப் பார்த்துட்டு இருக்கேன். வண்டி நல்லா இருக்கான்னு எனக்கே தெரியாது. வண்டி விட்டு சாய் குத்து அவர் பாட்டு போயினேன்றார் கோயம்புத்தூர்லேருந்து. அது நல்லா இருக்கான்னு எனக்கும் தெரியாது. அதனால எல்லாருக்கும் என்ன விஷயம் சொல்கிறேன்னா, மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு மேலே நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. என்கிட்ட காசே கிடையாது, ஃபுல் லோன் வேணும்னாங்க இந்த வண்டி வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு நாலு நாற்பத்தஞ்சு வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக நாலு ஐம்பது லோன் பண்ணி கொடுத்துடலாம். ரேட் நாலு நாற்பத்தஞ்சு, லோன் நாலு ஐம்பது. இது வந்து இது மாதிரி விஷயம்லாம் சரவணா காசு எடுக்கும். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க. இதே மாதிரி வண்டி நம்மகிட்ட ஒரு பத்து வண்டி இருக்குது. என்னைக்கு டெலிவரி எடுக்கிறீங்களோ ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்க, நூறு கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இருந்தால் விட்டு அடுத்த வண்டி எடுத்துங்க. ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு வண்டி தான் இருக்கும். எங்கள் நம்மக்கிட்ட அப்படி கிடையாது. வண்டி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வண்டியை வந்து செக் பண்ணுங்க, நூறு கிலோமீட்டர் ஓட்டுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க. ஷோரூம் வண்டி போறீங்கன்னா போகாதீங்க, நேராக சரவணா கார் தான். ஷோரூம் கண்டிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி ஒன்று இருக்குது. வண்டி வந்து பாருங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. புது கூண்டு போட்டு புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி உங்களுக்கு வரப்பிரசதமாக இருக்கும். வெறும் ரெண்டு நாற்பது குத்தலாம். தமிழ்நாட்டில் லோன் பண்ணி கொடுத்துலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரத்துக்கு புது கூண்டு போட்டு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு சரண்டர் பண்ணி வெறும் ரெண்டு நாற்பது குத்தலாம். கூண்டு காட்டுறோம் பாருங்க. கூண்டு எல்லாமே டயர், நாலு டயர் புது டயரு, கூண்டு புது பேட்ரி எல்லாமே இருக்கு. லோ பட்ஜெட் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டி புது கூண்டு போட்டு வெறும் ரெண்டு நாற்பது குத்தலாம். சரண்டர் பண்ணி டிஓஎன்எஸ் பண்ணி கொடுத்தலாம். சென்னையாண்டா ஒரு பத்தாயிரம் கம்மியாக கொடுத்துலாம். சென்னைக்கும் அதற்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அதர்னாக்கா உங்களுக்கு சரண்டர் பண்ணி டிஓஎன்எஸ் பண்ணலாம். சென்னையாக இருந்தால் சரண்டர் தேவையில்லை. இந்த வண்டி சென்னையாக இருந்தால் ரெண்டு முப்பது கொடுத்துடலாம். சென்னை தவிர்த்து அதராக இருந்தால் ரெண்டு நாற்பது வரும். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கையில் கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க.